மதுரையில் உள்ள திருப்பரங்குன்றம் மலை மீது காசி விஸ்வநாதர் கோயில் மற்றும் சிக்கந்தர் பாதுஷா தர்கா அமைந்துள்ளது. நீண்ட காலமாக இரு மதத்தை சேர்ந்த மக்களும் எந்தவித சிக்கலும் இல்லாமல் தங்களின் விருப்பத்திற்கு ஏற்ப வழிபாடு நடத்தி வந்தனர். இதனிடையே சிக்கந்தர் தர்காவில் சந்தனக்கூடு திருவிழாவையொட்டி இஸ்லாமிய அமைப்பினர் சில கந்தூரி, கொடுக்க ஆடு, கோழி ஆகியவற்றை பலியிட்டு வழிபாடு நடத்த முயற்சித்தனர். இதனை எதிர்த்து பாஜக மற்றும் இந்து முன்னணி உள்ளிட்ட அமைப்புகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே ராமநாதபுரம் எம்பி நவாஸ் கனி சிக்கந்தர் தர்காவில் ஆய்வு நடத்திய போது மலையில் அமர்ந்து சைவ உணவு சாப்பிட்டதாக சர்ச்சை எழுந்தது. இதனை கண்டித்து இந்து அமைப்புகள் போராட்டம் நடத்த முயன்ற போது காவல்துறை தரப்பில் அனுமதி மறுக்கப்பட்டது. அதேபோல் மதுரையில் கடந்த இரண்டு நாட்களாக நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டது. இருப்பினும் நீதிமன்ற உத்தரவுடன் மதுரை பழங்காநத்தத்தில் நேற்று இந்து அமைப்புகள் தரப்பில் ஆயிரக்கணக்கானோர் குவிந்து ஒரு மணி நேரம் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக முருகன் கோவிலுக்கு மட்டுமே பக்தர்கள் அனுமதிக்கப்பட்ட நிலையில் இன்று மலைக்கு செல்லவும் பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் சென்னை ஓட்டேரி அருள்மிகு படவேட்டம்மன் திருக்கோவிலில் நடைபெற்று வரும் திருப்பணிகளை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சேகர் பாபு, இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பக்தர்களின் தேவைகளை நிறைவேற்றும் பணிகள் மற்றும் பொதுமக்கள் பக்தர்களின் அனைத்து தேவையும் நிறைவேற்றும் முதன்மையான அரசாக திமுக அரசு திகழ்கிறது. இதுவரை இரண்டாயிரத்தி ஐநூத்தி நான்கு திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்றுள்ளது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலான நாற்பத்தி ஒன்பது திருக்கோயில்களின் குடமுழுக்கு நடைபெற்றுள்ளது. ஆதி படவேட்டம்மன் திருக்கோயில் குடமுழுக்கு வரும் மார்ச் மாதம் மூன்றாம் தேதி நடைபெற உள்ளது. இதுவரை ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நான்கு கோடி மதிப்பிலான கோவில் நிலங்கள் மீட்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இறுதிக்குள் மூணாயிரத்திற்கும் மேற்பட்ட கோயில்களின் குடமுழுக்கு நடைபெற உள்ளது என்றார். தொடர்ந்து திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நேற்று நடைபெற்ற போராட்டம் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் சேகர் பாபு, திருப்பரங்குன்றம் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை இந்த அமைப்பினர் என குறிப்பிட வேண்டாம், பாஜகவினர் என்றுதான் குறிப்பிடுவேன். இந்த ஆட்சிக்கு ஒரு அபாயத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நேற்றைய போராட்டம் ஒரு தேவையற்ற போராட்டம். திருப்பரங்குன்றம் பகுதியில் உள்ள இஸ்லாமியர்கள், இந்துக்கள் போன்ற மக்களை தேவையற்ற ஒரு பிரச்சனை என்று கூறியிருக்கிறார்கள். அண்ணாமலை மற்றும் எச் ராஜாவிற்கு ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். எங்கள் முதல்வர் எங்களை அமைதியாக இருக்க அறிவுறுத்தியிருக்கிறார். வட மாநிலத்தை போன்று கலவரத்தை ஏற்படுத்த நினைக்கிறீர்கள். எங்கள் முதல்வர் எங்கு கலவரம் ஏற்பட்டாலும் இரும்பு கரம் கொண்டு அடக்க தயாராக இருக்கிறார். பெரியார் மண்ணில், திராவிட மண்ணில் இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு ஒரு காலமும் முதலமைச்சர் அனுமதிக்க மாட்டார். திருப்பரங்குன்றத்தில் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் மாமா மச்சானாக சகோதரத்துவம் கொண்டு வாழ்ந்து வருகிறார்கள். திருப்பரங்குன்றம் போன்ற கோயில் பிரச்சனையை எடுத்ததால் பாரதிய ஜனதா கட்சிக்கு பூஜ்ஜிய வாக்கு சதவீதம் கூட கிடைக்கப் போவதில்லை.
இதை அரசியலாக்க வேண்டாம். திருப்பரங்குன்றம் விவகாரத்தை வைத்து அரசியல் குளிர்காய நினைக்கிறார்கள். அண்ணாமலை, எச் ராஜா ஆகியோர் வட மாநிலம் போல இங்கே பிரச்சனையை உருவாக்க நினைக்கிறார்கள். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு செயல்படும். உள்ளாட்சி பிரதிநிதி கூட ஆக முடியாத எச் ராஜா ஒரு மனிதரே அல்ல, அவர் இரட்டை நாக்கு உடையவர். இனத்தால் மதத்தால் மக்களை பிளவுபடுத்த நினைக்கிறார்கள். துணை அமைச்சர் என்ற முறையில் விரைவில் திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு செல்ல உள்ளேன். இவ்வாறு அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.